அமைதியான ஒரு கிராமம். பச்சை வயல்கள், மெல்லிசை போல பறவைகள் குரல்.
என்று வடை சுட்டு விற்க வேண்டும். நல்ல மொறுமொறுன்னு இருக்கணும். வாங்க வாங்க, சுட சுட வடையை வாங்கிட்டு போங்க.
ஆஹா ஆஹா, என்ன ஒரு அருமையான வாசனை! பாட்டிக்கு தெரியாமல் அந்த சூடான வடையை எடுத்துக்கொண்டு வேகமாக பறந்து செல்லணும். எப்படியோ நாம் வடையை திருடிவிட்டோம். சீக்கிரம் நாம் வடையை சாப்பிட வேண்டும்.
காகத்தின் வாயில் ஒரு வடை உள்ளதே, அதை நான் ஒரு திட்டம் தீட்டி பறித்திட வேண்டும். காகமே, உன் குரல் மிகவும் மென்மையான குரல். எனக்காக ஒரு பாடல் பாடுவியா?
காகம் காக்கா என்று பாடியது. வாயிலிருந்த வடை கீழே விழுந்ததும் நரி அதை பார்த்தது. அது விரைவாக குதித்து வடை பிடித்து ஓடிவிட்டது.